வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நம ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருப்பள்ளியெழுச்சி பதிகமானது அன்றன்றைய தினத்திற்கு இருக்கக்கூடிய பதிகத்தை முதல் தினமே நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே இந்த பதிவினை தங்களது கரங்களில் இல்லங்களிலே ஒலிக்க வைத்து சாக்ஷா ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத நடராஜ பெருமான் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பெறவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய முக்கிய விசேஷம் என்னவென்றால், அனைத்து சிவாலயங்களிலும் பிரதானமாக இருக்கக்கூடிய சிவாலயமாக இருக்கக்கூடிய சிதம்பரத்தில் பின்னிரவு 1 மணிக்கு மேல் சாக்ஷா ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத ஸ்ரீ நடராஜ பெருமானுக்கு ஆருத்ரா விசேஷமான அபிஷேகமானது நடைபெறும். தனுர் மாதம் மார்கழி மாதம் 28ஆம் நாள் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருப்பள்ளியெழுச்சி 9வது பதிகம். விண்ணகத்தே வரும் நன்னவும் மாட்டா விழுப்பொருளே உண தொழுப்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வன் திருப்பெருந்துறையாய் வழி அடியோம் கண்ணகத்தே நின்று களி தருதேனே கடலமுதே கரும்பே விரும்ப அடியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. விண்ணில் வாழும் தேவர்களும் அணுகவும் முடியாத மேலான பொருளாக உள்ளவனே, உன்னுடைய தொண்டடியினை செய்கின்ற அடியார்களாகிய எங்களை மணக்கத்தே வந்து மண்ணகத்தே வந்து வாழ செய்தானே. பரம்பரை அடியாராகிய எங்களுடைய கண்ணில் களிப்பை தருகின்ற தேன் போன்றவனே, கரும்பு போன்றவனே, அன்பு செய்கின்ற அடியவர்களது எண்ணத்தில் இருப்பவனே, உலகம் அனைத்துக்கும் உயிரானவனே, பள்ளியினின்றும் எழுந்தருள்வாயாக. சுபமஸ்து.